ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நித்யா. சேரை மேற்கு ஒன்றிய சார்பில் கருணாநிதி நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் சேரை மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் பல்வேறு பகுதிகளில் கருணாநிதியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. குறிப்பாக சேர மேற்கு ஒன்றியம் சார்பில் பொட்டல், மலையாங்குளம், செங்குளம், பாடகாபுரம், நெசவாளர் காலனி, கல்லிடைக்குறிச்சி, புதுக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கு வைக்கப்பட்டுள்ள கலைஞரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் சேரை மேற்கு ஒன்றிய அவைத் தலைவர் வெங்கடேசன், துணை செயலாளர்கள் கண்ணன், சொரிமுத்து, மாவட்ட பிரதிநிதி சிவல முத்துக்குமார், மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் கல்லிடை பீர் முகமது, மாவட்ட சார்பு அணி வேல்முருகன், அக்பர், முருகாண்டி, சரவணன், கவுன்சிலர்கள் கமால், செல்வம், சந்தான பாண்டியன், மூலச்சி குருநாதன், பேச்சாளர் பேச்சு சண்முக சுந்தரம், நாகராஜ், பவுன்ராஜ் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பூ அள்ளி போட வேண்டியதுதானே? ஏ பூ அள்ளி போடுங்க.
ஒரே நிமிஷம் இருங்கண்ணா, வீடியோ எடுத்துறேன்.
ஏன்னா நம்ம ஊருக்குள்ள வர வெட்டுருங்க, நம்ம வீட்டுல ஒன்று வெட்டுருங்க. நம்ம வீடு கேட்டு வீட்டில் வெட்டிட்டீங்களா?
கட்டு கொடுக்க போறாரு, கட்டுன்னு வச்சிருக்கோம்.
இருக்கட்டும், அங்கே உள்ள கட்டே சரியா இருக்கும்.
ஆ ரைட், ஓகே.
ஆ கொஞ்சம் பின்னாடி கொஞ்ச நேரம் கேட்டுங்க.
ரெண்டு பாட்டி இருக்கா?
நீங்க கொடுங்க.
கொடுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொடுங்க.
ரெண்டு கட்டு ரெண்டு கட்டு ரெண்டு கட்டு.
இதை ஓரம் பண்ணுங்க.
இருக்கட்டும், அங்க உள்ள கட்டை சரியா இருக்கும்.
இதை ஓரம் பண்ணுங்க.
இல்லை, வீடியோ எடுக்க. ரைட்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.